ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் திருவண்ணாமலையில் இருக்குங்க. இது நம்மளோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி. இதில் ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதில் கடாய் வச்சுக்கலாங்க. அந்த கடாய் நல்லா ஹீட் ஆகிக்கட்டும், தண்ணி இல்லாமல். அதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கடலெண்ணெய் இருந்தால் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆயில் தான் ஆட் பண்ணுறேங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா ஹீட் ஆகிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அந்த கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருங்க. அந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடிக்கடி வதக்கிட்டே இருங்க. கருகிறதுக்கு விடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயம் நல்லா வேகணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க பொரியல். அதுக்கப்புறமா கேரட்டும் பீன்ஸும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா கழுவிட்டு அரிஞ்சுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா கேரட்டையும் பீன்ஸையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணிட்டு தான் கழுவுனேன். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சமாக அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு எதுவுமே நான் இப்போ ஆட் பண்ணலைங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த காய்கை முழுகிற அளவுக்கு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், இந்த அளவுக்கு. அவ்வளோதான் கைஸ். காய் இந்த தண்ணி நல்லா சுண்டுச்சுனாலே காய் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அப்பப்போ எடுத்து கலரிட்டே இருக்கலாம் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். தண்ணியும் நல்லா சுண்டி வரணும். மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கு நல்லா கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நிறைய பேர் கேரட் பீன்ஸ் பொரியலே பிடிக்காதுன்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் share பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு வேறு ஏதாவது இன்னும் ஆட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ போடுறேங்க உங்களுக்கு. இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்டுனதுக்கு அப்புறமா தான் நம்ம தேங்காயை ஆட் பண்ணணுங்க. இப்போ நான் தேங்காயை ஆட் பண்ணிக்கிறேன். காயும் வெந்துருச்சு. தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் சால்ட்டு தான் ஆட் பண்ணணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thank you, bye bye.